ஊழியம் செய்து ஒடுங்கிட்டேன்னு யாராவது சொன்னாங்கன்னா, ஊழியம் செய்து எல்லாம் போச்சுன்னு யாராவது சொன்னாங்கன்னா, அவங்க சுய பலத்திலேயே ஊழியம் செய்யறாங்கன்னு அர்த்தம். கர்த்தரிடத்துல பண்ட பரிமாற்றம் செய்ய பழகலைன்னு அர்த்தம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் என்ன ஆவாங்களா? புது பலன் அடைவார்கள். இதுவரைக்கும் இல்லாத ஒரு அசுர பலன், இதுவரை இல்லாத ஒரு அசுர பலன். இந்த தேவ ஊழியனுக்கு இந்த வருஷம் சத்தியம். ஒடுங்கி நீங்க போக எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறது இல்லை. இயேசு உள்ள இருந்தா படா பலா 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 எப்பக்கத்திலும் ஒடுக்கப்பட்டு, எப்பக்கத்தில் நெருக்கம் வந்தாலும் ஒடுங்கி போகிறது இல்லை. எல்லாரும் சொல்லுங்க, நான் ஒடுங்கவே மாட்டேன்.
நான் ஒடுங்கவே மாட்டேன்.
எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும், நாலு பக்கம் இல்ல, நாலாயிரம் பக்கம் டடா டடா டடால் அப்படின்னு பிசாசு உங்களை இடிச்சாலும் நீங்க அதுல ஒடுங்க போறது கிடையாது. ஏழு மடங்கு நெருப்பு, ஒரு மடங்கே பயங்கரம். எவ்வளவு திமிரு பாருங்க நெபுகாத்நேச்சாருக்கு. ஒரு சிலையை உயர்த்துறதுக்கு நூத்தி இருபது நாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்களை சேர்க்கிறான் நேபுகாத்நேச்சார். அது அவன் நேச்சம் நேச்சர். நூத்தி இருபத்தி ஏழு நாடுகள் இருந்து எல்லா அதிகாரிகளையும், எல்லா மேஜிஸ்ட்ரேட்டையும், எல்லா ஆக்டர்ஸையும், எல்லா கலெக்டர்களையும், எல்லா கவர்னர்களையும், எல்லா அமைச்சர்களையும், எல்லா இசைக்கருவிகளையும் அவனுக்கு என்னன்னா நான் பாருன்னு காட்டுறது, எல்லாம் விழுறாங்க. அவ்வளோ பேரும் இந்த உலகமே விழுது. சாத்ரக் ஆப் மேஷாக் ஆப் மூணே பேர் மட்டும் நிற்கிறான். இதுல என்ன தமாஷ் தெரியுங்களா? நீங்க யோசித்து பாருங்க, நீங்க எல்லாம் விழுந்துட்டீங்க, ஒரு ஆள் நிக்கிறான்னா அதுக்கு எவ்வளவு தைரியம் வேணும். நம்பானா என்ன பண்ணிருப்பானா, நிக்கலைன்னாலும் அட்லீஸ்ட் இப்படி ஜெபம் பண்ற மாதிரியாவது பண்ணிருப்பான். மூணே பேர் இப்படி நிக்கிறான். என்னால் அதை நம்ப முடியல. லட்சங்கள் விழுது, கவர்னர் விழுறாரு, டிஎஸ்பி விழுறாங்க, எஸ்பி விழுறாரு, மேஜிஸ்ட்ரேட் விழுறாரு, ஜட்ஜி விழுறாரு, உலகமே விழுது. ஆண்டவர் பரலோகத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறார். மூணே மூணு பேரு உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும், ஏழு மடங்கு அக்கினி நெருப்பு பற்றி எரிந்த போதிலும் அச்சம் இல்லை, அச்சம் இல்லை, அச்சம் என்பது இல்லையே.
இந்த மூணே பேர் நின்னாங்க பாருங்க. இது எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க. யாராவது மறக்க முடியுமா? அதை எல்லாம் விழுந்து கிடக்குது, மூணு மட்டும் நின்று கிடக்குது. எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. எல்லாரும் நிற்கும் போது மூணு பேர் விழுந்தா தெரியாது. உலகமே பார்க்குது. கட்டளை ராஜ கட்டளை. அண்ணா சட்டத்துக்கு கீழ்ப்படினும். இல்லை அண்ணா, இல்லை தம்பி, மகாராஜாவினுடைய ஆணை, இந்த மனிதர்களுடைய ஆணை குறுக்கிடுமானால் மகாராஜாவுக்கு நிற்கிறவன் தான் தேவனுடைய பிள்ளை. நீங்க சட்டம் சொல்லுது நம்ம பொலைட்டா இருக்கணும், நம்ம அதுக்கு தானே வந்தோம், அதை உள்ள வச்சுக்குவோம், ஞானம் வேணும் இல்லை, இதெல்லாம் இவன் நினைக்கல. ராஜ கட்டளை பயங்கர சூடு, எல்லாரும் கீழே, இவன் அசையாம நின்னுக்கிறாங்க ஐயா மூணு பேர். இதுதாங்க உள்ளான மனிதனில் வருகிற பலன். இது வெளிய பலன் இல்லைங்க, இது அதிகார பலன் இல்லைங்க, இது பண பலன் இல்லைங்க, இது உள்ளான மனிதனில் வல்லமையாய் பலப்படுகிற ஒரு பலன். ஒரு கிறிஸ்தவன் நடப்பது உடல் பலத்தில் அல்ல, பண பலத்தில் அல்ல, தோள் பலத்தில் அல்ல, மனிதர் பலத்தில் அல்ல, பதவி பலத்தில் அல்ல. ஒரு கிறிஸ்தவனுக்கு உண்மையான பலன் உள்ளான மனிதனிலே பலன். அந்த உள்ள பலன் மட்டும் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா அதுக்கு மட்டும் உங்க வாழ்க்கையே கவனம் செலுத்துறீங்களா?